வணக்கம் வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள் வாசிப்பது மன்சூரணி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கடனும் ஒன்றை கோடி மதிப்பிலான வீட்டை கிரயம் செய்துவிட்டதாக விட்டதாக ஓய்வு பெற்ற சுங்கத்துறை கண்காணிப்பாளர் மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மதுரை கிருஷ்ணாபுரம் காலனியில் வசிக்கும் ஓய்வு பெற்ற மத்திய சுங்கத்துறை கண்காணிப்பாளர் ராஜேந்திரன் என்பவர் மதுரை மீனாம்பால்புரத்தில் வசிக்கும் சிங்கராஜ் என்பவரிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தனது குடும்ப அவசர தேவைக்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வட்டிக்கு பணம் பெறுகிறார் மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வட்டி எனவும் பத்து மாதத்தில் வட்டியும் அசலியும் செலுத்திவிட வேண்டும் என்கின்ற ஒப்பந்தத்தில் வட்டிக்கு பணம் பெறுகிறார் ராஜேந்திரன் மேலும் பணத்திற்காக ஈடாக தனக்கு சொந்தமான ஒன்றை கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டை சிங்கராஜ் பெயருக்கு கிரயமாக எழுதி கொடுக்கிறார் பணத்தை திருப்பி தரும்போது ஈடாக பதிவு செய்யப்பட்ட வீட்டை திருப்பி தருவதாக சிங்கராஜ் கூறியதை நம்பி ராஜேந்திரன் தனது வீட்டை சிங்கராஜுக்கு கிரயம் செய்து கொடுத்தார் தற்போது பத்து மாதங்கள் முடிவுற்ற நிலையில் ராஜேந்திரன் வட்டி மற்றும் அசல் தொகையினை செலுத்தவில்லை இதனை அடுத்து சிங்கராஜ் ராஜேந்திரன் பணத்திற்காக ஈடாக வீட்டை எடுத்துக் கொண்டு வீட்டை காலி செய்துவிட்டு செல்லுமாறு கூறியதாகவும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை முயற்சி செய்வதாகவும் ஆகவே வீட்டை அபகரிக்கும் நோக்கில் செயல்பட்ட சிங்கராஜ் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் வீட்டை மீட்டு தர வேண்டும் என மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் ராஜேந்திரன் கோரிக்கை மனு அளித்தார் முன்னதாக மாநகர காவல் ஆணையாளர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இணை வழியாக கோரிக்கை மனு அனுப்பி இருப்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் முடிவடைங்க மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம் அதுவரை வாய்ஸ் இணைந்திருங்கள் வணக்கம் செப்டம்பர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ஐந்து லட்சம் வட்டி க கழிச்சுட்டு கொடுத்தாரு கொடுத்துட்டு அடுத்து திருப்பி வட்டியோட சேர்த்து பத்து மாதத்துல கொடுத்து எடுத்துக்கிற மாதிரி பேச்சு ஆனா அதுக்கு முன்னாடியே இப்போ வந்து வட்டிக்கு எதுக்கும் எல்லாம் சரியா போச்சு வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு இது மன உளைச்சோல நான் வந்து விஷம் அறந்திட்டேன் விஷம் அறந்திட்டு ஒரு வாரம் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிருந்தேன் அப்போ வந்து வெளியே எங்கேயும் பெட்டிஷன் எதுவும் கொடுக்க முடியல இப்போ வெளியே நேற்று வந்துட்டு டயர்டாக வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து இப்போ வந்து நேரம் வந்து பார்த்துக்கிறதுக்கு ஏற்கனவே தபால்லையும் அனுப்பிச்சிட்டேன் நான் பதினேழாம் தேதி அக்கரன்ஸ் பதினாறாம் தேதி நான் எல்லாம் ஆணையாளருக்கெலாம் லெட்டர்லாம் எழுதிட்டேன் அந்த மாதிரி திடீர்னு அது ஒரு உந்துதலில் நான் அந்த மாதிரி பண்ணிவிட்டேன் மன வளைச்சல சரிங்க என்ன அடிப்படையில் அந்த பத்திரங்கள்லாம் வந்து அவர் பேரில் அவர் பேரில் அவர் பேரில் அவர் பேரில் எழுதி கொடுத்தேன் அவர் இப்போ இது க இது அடமான இதுவும் இல்லை அவர் எழுதி பத்திரம் எழுதி கரையும் எழுதி கொடுத்தா தான் கடன் அதுதான் இந்த இங்கே இருக்கிறது பிரச்சனை நீங்கள் திருப்பி கொடுக்குறப்ப நாங்கள் மாற்றி எழுதி கொடுத்துருவோன்னு சொல்லி தான் பார்த்தேன் அந்த ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டில் தான் அது பண்ணது அல்ல இடையில வந்து பணம் திருப்பி செலுத்தி இருக்கீங்களா கடனில் பட் இல்லை அவர் பிடிச்சி கொடுத்ததோட சரி அதுக்கப்புறம் என்னால் இது பண்ண முடியல வேறு காரணங்கள்னால சரி அதனால் இப்போ எல்லாமே சேர்ந்து சரியா போச்சுங்கிறாரு வீடு வந்து ஒன்றரை கோடிக்கு மேலே போயிடும் அதனால் இதை எனக்கு வீடு காலி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி என்னை பண்ணுறாரு சிங்கி அவர் முதல்ல எடுத்தது வந்து இருபத்தஞ்சுல ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டாரு ரெண்டு லட்ச ரூபா எடுத்துட்டாரு திருப்பி கொடுக்குறப்ப திருப்பி ரெண்டு லட்ச ரூபா சேர்த்து தரணும் இருபத்தி ஏழு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு ஆமா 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 அந்த மாதிரி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு ஆனா பதிஞ்சது எல்லாமே கைட்லைன் வேல்யூக்கு பதிஞ்சுட்டாரு மொத்த கடனை அவ்வளவு கொடுத்த மாதிரி அவ்வளோக்கு செக் கொடுத்த மாதிரி கையில வெறும் ரெண்டு தான் கொடுத்ததா இருக்கு அதுல அன்னைக்கு எதுவுமே கொடுக்கல கன்சிட்ரேஷனே இல்லை அமௌண்ட் வரல அதுக்கு மறுநாளைக்கு மறுநாள் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கூட இருந்து டிரா பண்ண வச்சு வாங்கிட்டு போயிட்டாரு அவருடைய சேகாலி இன்னொருத்தர் பேர்லையும் ஒரு பத்து லட்சத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வச்சுட்டாரு அப்போ எனக்கு அவர் பேசின அமௌண்ட் மட்டும் தான் என் கையில இருந்து நிமித்த எல்லாத்தையும் வாங்கிட்டும் போயிட்டாங்க அக்கௌண்ட்டில் எல்லாம் வந்து விழுந்த மாதிரி கணக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க என்னுடைய அவசரம் கருதி நான் அந்த மாதிரி ஒரு இதில் இறங்கினேன் ஆனால் நான் எல்லாமே நம்பிக்கையாக பேசுனது வச்சுட்டு நான் வந்து அதில் வந்துட்டேன் இப்போ யாரும் கொடுத்துருக்கீங்க காவல்துறை ஆணையாளர் கொடுத்துருக்கேன் சிஎம்சல்லுக்கு கொடுத்துருக்குறேன் மாவட்ட ஆட்சியருக்கு ஏற்கனவே அனுப்பிச்சிருக்குறேன் இப்போ திருப்பி சிகிச்சை முடிஞ்சதும் வந்து நேராக பார்த்து ஒன்று கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன் உங்கள் ராஜேந்திரன் என் பேர்